காமராஜர் ஐயா பெத்த தாய் இறந்ததுக்கு கண்ணீர் விடலைங்க. ஆனால் மதுக்கடை திறந்ததுக்கு கண்ணீர் விட்டார். மக்களுடைய நிலைமை என்ன ஆகுமோ என்று வேதனை படைத்தார். ஆனால் அப்பேற்பட்ட ஒரு கர்ம வீரர் காமராஜர், அதுபோல தலைவர்கள் இன்று இந்த பூமியில் இருந்திருந்தால் சிறப்பாக இருந்திருக்கும். அதே மாதிரி கக்கன் நேர்மையின் மிகுந்த ஒரு மந்திரின்னு சொல்லலாம். அவர் போல் இன்னைக்கு மந்திரி எம்எல்ஏக்கள்லாம் இல்லைங்க. கக்கன் போல், காமராஜர் போல் தமிழக இப்போது அரசியல்வாதி இருக்கிறவங்க எங்கே டெண்டரு, எங்கே கமிஷனு, எங்கே லஞ்சமு, எங்கே ஊழல், எங்கே ஊழல் அப்படின்னு, எங்கே ஊழல் அப்படின்னு தேடி தேடி சம்பாரிச்சிட்ருக்காங்க. இந்த நாடு சிறப்பாக சிங்கப்பூர் மாதிரி ஆக்கலாம். கொள்கையில் நான் பார்த்து கவனித்து வந்த தலைவர்களில் நான் யாரை சார்ந்து பேசுகிறேன்னு இல்லை, திருமாவளவன் வந்து டைலாக் ரொம்ப பேசுவார். ஆனால் திராவிடரும் போய் கூட்டணி வச்சுட்டு ஃபெயிலர் ஆயிட்டார். அதே மாதிரி ராமதாஸ் ஐயா ஆரியரிடம் திராவிடரும் கூட்டணி. அதே மாதிரி வைகோ சொல்லவே தேவையில்லை, காலகாலமாக திராவிடரே கூட்டணி. ஆனால் நாம் தமிழர் கட்சி செந்தமிழ் சீமான் தனிச்சு தான் நிற்பேன், 14 வருஷமாக தனிச்சு தான் நின்று தோற்று போயிட்டு தான் இருக்கார். மீண்டும் சொல்கிறாரு, தனிச்சு தான் நிற்பேன் 2026இல், யாரு கூடயும் கூட்டணி இல்லை. யாரு கூட கூட்டணி வைக்கிறது? எல்லா களவாணி பசங்களாக இருக்காங்க, தனிச்சு தான் நிற்பேன்னு சொல்கிறாரு. இவரை போல் யாருமே இல்லைங்க. இவர்கிட்ட கருத்து கோட்பாடு யார் எந்த அரசியல்வாதிக்கிட்ட இல்லைங்க. அவருக்கு ஒரு சல்யூட். அனைவருக்கும் வணக்கம். தொல் திருமாவளவன் வந்து மது ஒழிப்பு மாநாடு நடத்துகிறாரு. எங்களுக்கு ஒன்றும் புரியல, மது ஒழிப்பு மாநாடு தொல் திருமாவளவன் நடத்துகிறாரா? என்னப்பா திராவிடர் கூட்டணியாக இருக்கார், இவர் எதுக்கு மது ஒழிப்பு மாநாடு நடத்துகிறாரு? டக்குன்னு ஸ்டாலின் கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடலாம்ல, ஐயா தமிழ்நாட்டில் ஒரு மது கூட கூட இருக்கக்கூடாது, ஒரு கடை கூட இருக்கக்கூடாது, எல்லா கடையும் இழுத்து மூட வேண்டும் அப்படின்னா உங்கள்கிட்ட கூட்டணி வைப்பேன், இல்லைன்னா நான் கூட்டணி கலைக்கப்படும்னு திருமாவளவன் ஐயா சொல்லியிருக்கலாம்ல. இதுக்கு எதுக்கு மாநாடு? அது சொல்ல மாட்டார். ஏன்னா பதவி வேணும், பணம் வேணும், பட்டம் வேணும், அது சொல்ல மாட்டார். அது சொன்னாங்கன்னா உடனே இவர் பெட்டி கட்டிட்டு வீட்டுக்கு வர வேண்டியதுதான்.
சாராய ஆலை யார் வச்சுருக்காங்க? திராவிடர்கள் தான் வச்சுருக்காங்க. அவங்க தான் எம்எல்ஏ எம்பிக்கள் தான் நடத்திட்டு வந்துட்டுருக்காங்க. அவங்க தான் சாராய ஆலை வச்சுருக்காங்க. டிஎம்கே அரசு தான் சாராயத்தை முக்கியத்துவமாக கொடுத்து பட்டி தொட்டி மூலை முடுக்கு எல்லா பகுதியிலும் வச்சுருக்கு. எத்தனையோ விதவைகள் இங்கே தினந்தோறும் உண்டாக்கிட்டு இருக்காங்கிறது அது நமக்கு தெரியும். தொல் திருமாவளவன் ஐயா வந்து திராவிடர் கூட கூட்டணி வைப்பாராம்மா. திராவிடர்களே இந்த மாநாட்டில் வந்து பேசுவாங்கம்மா. இது எப்படி இருக்குது பாருங்கள். திமுக அரசே இந்த மாநாட்டில் வந்து கலந்து கொள்வாங்கம்மா. ஆர் எஸ் பாரதி, இளங்கோவன் இவங்க ரெண்டு பேர் கலந்துக்கிட்டு இங்கே என்ன பேசுகிறதெல்லாம் பார்த்துட்டு அங்கே போய் ஸ்டாலின் கிட்ட சொல்லி உடனே வந்து மதுக்கடையை மூடுவாங்கம்மா. என்ன இவ்வளோ காது குத்துறீங்க மக்களுக்கு? மக்களுக்கு இன்னுமே முட்டாள் பையங்களாகவே நினச்சிட்டு நீங்கள் அரசியல் நடத்திட்டு இருக்கிறீங்க. இதுதான் சொல்ல முடியும். மக்களுக்கு, தமிழக மக்கள் முட்டாள் பசங்க, சிந்திக்க தெரியாதவங்க, சிந்தனை இல்லாதவங்க நினச்சிக்கிட்டே நீங்கள் வந்து அரசியல் நடத்திட்டு இருக்கிறீங்க. தமிழக மக்கள் அரசியல்வாதிகளால் தமிழக மக்களுக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை. எல்லாமே சுயநலவாதிகள். இந்தியாவில் உள்ள, இந்த உலகத்தில் இல்லை, இந்த தமிழ்நாட்டிலேயே தமிழ்நாட்டு அரசியல்வாதி மாதிரி ஒரு கொடுமையான கொடுங்கோல் அரசியல்வாதி எங்கேயுமே கிடையாது. பணத்தின் மேலே பிணத்தை வைத்து கொண்டாலும் அதை எடுத்து பணம் தான் வேணும் எடுத்து சாப்பிடக்கூடியவங்க தான் இந்த தமிழக அரசியல்வாதிகள். இவ்வளவு பிரச்சனை இங்கே இருக்குது. படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பில்லை, விவசாயம் நிலமெல்லாம் விலை போகுது கார்ப்பரேட் நிறுவனத்துக்கு, பள்ளிக்கூடத்தில் நம்பி பெண் குழந்தைகளை அனுப்ப முடியல, தொகுதி தொகுதி தொகுதியாக ஒரு உணவு சேமிப்பு கிடங்கு கூட இல்லை, மலையெல்லாம் இங்கே குடஞ்சி கர்நாடகா கேரளான்னு இயற்கை வளத்தை கடத்துகிறான். மலையை உங்களை வெட்டுறதுக்கு எந்த அரசாங்கத்துக்கு பார்த்து கேட்குற உங்களுக்கு யார் ரைஸ் கொடுத்தது? மலையை வெட்டி எம்செண்டு ஜல்லியை கடத்தி கர்நாடகா கேரளா எல்லைக்கு எத்தனையோ மலைகள் இன்றைக்கி பல்லு போன கிளைவு மாதிரி பண்ணி வச்சிருக்காங்களே. அரசாங்கம் உங்கள் ஒரு இயற்கை வளத்தை, ஒரு மலை வளத்தை சேமிப்பு சேவ் பண்ணணும், அதுதான் அரசாங்கத்தினுடைய வேலை. நீங்கள் வந்து மலையை வெட்டுறான்னு சொல்கிறீங்க, அப்புறம் நீங்கள் என்ன அரசாங்கம்? அரசாங்கம் என்பது என்ன? விவசாய வளத்தை பாதுகாக்க வேண்டும், இயற்கை வளத்தை பாதுகாக்க வேண்டும். இதுதான் ஒரு முக்கியமானது. நீங்கள் இதெல்லாம் விட்டுறீங்க, கடத்திட்டு போயிடுறான். இதுக்கெல்லாம் டெண்டர் கமிஷன் பேசிக்கில் வித்துடுறீங்க, டாஸ்மாக்கை சேவ் பண்ணுறீங்க, டாஸ்மாக்கை சேவ் பண்ணுறாங்க பாதுகாப்பு குளிரூட்டப்பட்ட அறையில். அப்புறம் எப்படியா ஒரு நாடு டெவலப்மெண்ட் ஆகும்? நல்லா சொல்லுவோம் பார்க்கலாம், எப்படி டெவலப்மெண்ட் ஆகும்?
தமிழக அரசியல்வாதிகள் எங்கே டெண்டரு, எங்கே கமிஷன், எங்கே ஊழல்னு வேலை பார்க்குறீங்க நீங்கள். மக்களுக்கு உங்களால் ஒரு பிரயோஜனம் இல்லை. என்ன பண்டி வச்சுருக்கீங்க தமிழக மக்களுக்கு? என்ன நன்மை செஞ்சு வச்சுருக்கீங்க? இன்னும் மக்களுக்கு இன்னும் பைத்தியக்காரனாகவே நினச்சிக்கிட்டு நீங்கள் அரசியல் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. நல்லா திங்கிங் பண்ணி பாருங்கள். எத்தனை இளைஞர்கள் இன்றைக்கி படித்து படி படின்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு ஒரு பக்கம் குடி குடின்னு சொல்கிறீங்க. குடி குடிங்கிற நிப்பாட்டிட்டு படி படிங்கிறத ஒரு வேலை வாய்ப்பு கொடுங்கப்பா. தமிழக அரசியலில் எத்தனையோ துறை இருக்குது தமிழ்நாட்டில். ஆனால் எல்லா துறையும் நல்லா கும்பகர்ணம் போல் படுத்து தூங்கிட்டு இருக்கு. ஆனால் டாஸ்மார்க் துறை மட்டும் அமோக வளர்ச்சி பண்ணுறாங்க இந்த திராவிட அரசு மாடல். பட்டி தொட்டி மூளை முடுங்கு வீதி, ஒவ்வொரு வீதி வீதி வீதியாக டாஸ்மார்க் கடை திறக்கிறாங்க. பெண்களுக்கு தனி பாரு. இது ஒன்று மட்டும்தான் திராவிடர் அரசு நல்லா டெவலப் பண்ணுது, வேறு எதுலேயுமே இல்லை. இன்னும் எத்தனை விதவைகளை உருவாக்குவீங்க திராவிடர்களை சொல்லுங்க. தமிழ்நாட்டில் தமிழர் நிலத்தில் திராவிடன் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறான். இதற்கு தமிழன் சில பச்சோந்திகள் திராவிடனுக்கு எட்டப்ப வேலை, கருங்காலி வேலை, எப்படியாவது மீண்டும் மீண்டும் இந்த நிலத்தில் திராவிடன் வெற்றி பெற்று மீண்டும் மீண்டும் ஆட்சி செய்ய மாட்டானா அப்படின்னு சில பச்சோந்தி தமிழர்கள் திராவிடர்களுக்கு வேலை செய்கிறனால தான் இந்த தமிழர் நிலத்தில் எல்லாமே களவு போகுது, எல்லாமே களவு போகுது. இதுக்கு தட்டி கேட்க ஒரு ஆண்மகன் இல்லை. ஹிந்திக்காரன் பட்டி தொட்டியெல்லாம் கடைய ஆரம்பிச்சிட்டான். அவன் இன்றைக்கி முதலாளியாக இருக்கிறான். அவன் இன்றைக்கி இபி ஆஃபீஸில் வேலை கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிறான். ரயில்வேல கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிறான். பள்ளிக்கூடத்தில் அவன் இன்றைக்கி கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிறான். அவனுக்கு இங்கே ஓட்டு உரிமை கொடுத்து, அவனுக்கு ரேஷன் கார்டு கொடுத்து எல்லாமே வந்து என்ன நடக்குது இங்கே தமிழகத்தில்? தமிழ்நாட்டில் தமிழக மக்களுக்காக பாடுபடக்கூடிய ஒரு அரசியல்வாதியினுடைய பேரை சொல்லுங்கள், கமாண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே, யாருனாச்சும் இருந்தா. கலைஞருடைய ஆட்சி எங்கள் அப்பா பார்த்துட்டாரு, ஸ்டாலினுடைய ஆட்சி நான் பார்த்துட்ருக்கிறேன், உதயநிதி ஆட்சி என்னுடைய பையன் பார்ப்பான், இன்பநிதி ஆட்சி என்னுடைய பையனுடைய பையன் பார்ப்பான். அவங்கெல்லாம் இப்போ என்ன, நம்ம பசங்க நம்ம பேர பிள்ளைகளாக எப்படி தான் வாழ போகிறாங்கன்னு தெரில. இவ்வளோ மோசமான ஆட்சியில் நாம் வாழ்ந்துட்டுருக்குறோம், சகிச்சுக்கிட்டு வாழ்ந்துட்டுருக்குறோம். உதயநிதி, இன்பநிதி, இன்பநிதியினுடைய பையன் அவன் ஆட்சி காலத்தில் நம்ம பசங்க எப்படி வாழ போகிறாங்கன்னு ரொம்ப கேள்விக்குறி தான்.